ஒன்னா வாழணும்ல, அதுக்கு பேர் தான் பன்மை தன்மை. மதத்தினுடைய பேரால சண்டை போட்டுக்காம எல்லாரும் ஒரு தாய் பிள்ளையா இருக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் பானை. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் தமிழ் குரல் எழுச்சி தமிழர் திருமா உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளர் அருமை சகோதரர் கதிரவன் அவர்களோடு கைகோர்த்தபடி ஒன்றிய கழக செயலாளர்கள் உடனிருக்க அண்ணன் திருமா வந்திருக்கிறார். உங்களை தேடி வந்திருக்கிறார். எள்லேறி கிராமத்திற்கு வந்திருக்கிறார். அண்ணன் திருமா வந்திருக்கிறார். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். 2 மணி நேரமா தானே காத்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எழுச்சி தமிழருடைய முகம் பார்க்கிறோம், அதானே? Super super.
யாரு திடீர்னு வர்றாரு மேலே வர்றாரு? யாரு
நம்ம கட்சி வண்டி தான் போல இருக்கா?
யாரு திடீர்னு ஒருத்தர் மேலே வர்றாரு?
அவங்க தம்பிக்கு அதான் வச்சுக்கிறார் ரொம்ப நாளா. அன்னைக்கு வந்தார், அதான் வச்சிருந்தாரு. அந்த இதுக்கு சிஎம் வந்தார் அந்த நிகழ்ச்சிக்கு.
அப்படியா? ஓ
ஏறி நிற்கிறது அவர் ஏழு சீரப்பாளையம் வந்து ஏறி வச்சுன்னா
வீரபாண்டி இங்கே கிடையாது, அதெல்லாம் மாறிட்டாங்க.
சரி சரி சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அன்பார்ந்த உறவுகளே, உங்களை தேடி மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா வந்திருக்கிறாரு. நம்ம இன்னைக்கு நாடாளுமன்றத்துல ஒரு டெல்லி போறோம்னு என்ன பண்ணுவாங்கன்னா இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிப்பாங்க. இங்கிலீஷ்ல பேசாத அவங்க நம்மளை மதிப்பாங்கன்னு. ஆனா அண்ணன் திருமா அங்க போறாரு, தமிழ்ல பேசுறாரு. எதனால? இது தமிழ், அதான்டா கெத்து அப்படின்னு பாராளுமன்றத்தில் ஒலித்த தமிழ் குரல் அண்ணன் திருமா அவர்களது குரல். நம்முடைய தம்பிமார்கள்லாம் எல்லா இடத்துலயும் வந்து எம்எல்ஏ என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு கோபமா பேசுவாங்க. நம்ம தம்பிங்கெல்லாம் நிறைய எழுதியிருக்காங்க. நீங்க 18.50 லட்சம் செலவுல பள்ளிக்கூடம் எம்எல்ஏ ஃபண்ட்ல வந்திருக்குது. 66 லட்சம் ரூபாய் செலவுல எல்லாம் அமைச்சர் செஞ்சதெல்லாம் அமைச்சர் மூலியமா நான் செஞ்சேன், அமைச்சர்கிட்ட சொல்லி செஞ்சேன். ஆமா, சாலை அமைச்சு கொடுத்தாங்க. அண்ணன் வாயால பேசுவான்.
ஒரு வார்த்தை பேசிட்டான். சரி, அப்புறம் யார்கிட்டையும் சொல்லாம ரகசியமா இதை சொல்லுங்க அப்படின்னாரு. நம்ம தலைவர் வந்து கேட்டாரு, நியாய விலை கடை வேணும்னு. கட்டாயமா நியாய விலை கடைக்கு ஒரு அலாட்மெண்ட் போட்டிருக்கிறோம். இடத்தை பார்த்து பூமி பூஜை போடும்போது செஞ்சுக்கலாம். நம்ம ஊருக்கு நிறைய செய்வோம். அமைச்சரும் உங்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறார். அண்ணன் உங்க குரலை ஒரே ஒரு நிமிஷம் கேட்கிறோம், ஒரே ஒரு நிமிஷம், அவ்வளவுதான். நீங்க வீடை கொஞ்சம் நல்லபடியா இடம் பார்த்துட்டு அங்க போயிடுங்க.
ஆ.
எள்லேறி கிழக்கு பகுதியை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, என்னோடு வாக்கு சேகரித்து வருகிற திமுக மாவட்ட பொருளாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் அரசியல் வாரிசு அன்பு இளவல் MRKP கதிரவன் அவர்களை, ஒன்றிய கழக செயலாளர் கோவிந்தசாமி அவர்களை, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் தோழர் ராயநல்லூர் கண்ணன் அவர்களை, நமது கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களை, மாவட்ட செயலாளர் LK Manavalan உள்ளிட்ட முன்னோடிகளே, இந்த கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எள்ளேரி எள்ளேரி.
எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. இந்த பகுதியில் என்னென்ன சாதனைகளை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் உற்ற துணையோடு சாதித்து முடித்திருக்கிறார் என்பதை நீங்களே இங்கு பட்டியலிட்டு தந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் அவர்களும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய அமைச்சரும் இணைந்து இந்த பகுதியின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றி இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. 18 லட்சம் செலவில் பள்ளிக்கூடம், 66 லட்சம் செலவில் சாலை மற்றும் காட்டுமன்னார்குடி முதல் நெய்வாசல் வரை அரசு பேருந்து வசதி போன்ற சாதனைகளை அவர்கள் படைத்திருக்கிறார்கள். நியாய விலை கடைக்கும் இப்போது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. விரைவில் சொந்த கட்டிடம், அரசாங்க கட்டிடம் கிடைத்துவிடும். வீட்டுமனை பட்டா கோரிக்கை, அதாவது நீண்ட கால கோரிக்கை. ஆனா உங்களுக்கு ஏற்கனவே இடம் பார்த்து கொடுத்துருக்காங்க போடுறங்க.
ஆமாப்பா, லண்டன் ஃபோன் பண்ணாங்க, போயிட்டு வந்தேன்.
ஆமா, அந்த இடத்துல இடம் ஒதுக்கி இருக்காங்களா, அது என்னாச்சு?
காசுக்கு அனுப்பிட்டேன்.
அந்த பேப்பர் எடு.
இன்னும் எவ்வளவு பேருக்கு?
ஜியோ, அந்த பேப்பர் எடு.
இன்னும் 200 பேர் இருக்கா? புதுசு இவங்க, புது தலைமுறை, புது.
பேர் மட்டும்
அது தனியா எழுதி கொடுங்க, தனியா.
அதான் பேர் பாரு.
சரி சரி சரி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் 30 ஊராட்சி மேல போகணும்.
உங்கள் அனைவருக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், இவ்வளவு காலம் நீங்கள் அளித்த வாக்குகள் எல்லாம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை.
சோழக்கூர் சோழக்கூர்
அதைவிட 1000 மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தவை இப்போது இந்த தேர்தலில் நீங்கள் போடப்போகிற வாக்குகள்.
சோழக்கூர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு நாம் நடத்துகிற தர்ம யுத்தம் இந்த தேர்தல். இந்த யுத்தத்திலே நாம் வென்றால்தான் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை காப்பாற்ற முடியும்.
நீ தான் போகணும் நினைக்கிறேன்.
இல்லை என்றால் காப்பாற்றுவது கடினம். மோடி, அமித்ஷா ஆகியோர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடை இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை திட்டம் இருக்காது. இப்போதே பண்டெல்லாம் குறைச்சிட்டாங்க, நிதியெல்லாம் குறைச்சிட்டாங்க. 20 நாள் கூட வேலை கிடைக்கிறது இல்லை. கிடைக்கிற வேலைக்கும் சரியா சம்பளம் கொடுக்கறது இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா அந்த திட்டத்தை அழிக்கிற வேலையில மோடி ஈடுபட்டு வருகிறார். ஆகவே அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை திட்டம் இருக்காது. மூணாவது, இடஒதுக்கீடே இருக்காது, அழிச்சிருவார். நாலாவது, எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டமே இருக்காது.
சிதம்பரத்தில் இருக்கிறோம்.
இதனால்தான் நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் சேர்ந்து அகில இந்திய அளவில் பல கட்சி தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த யுத்தத்தை நரேந்திர மோடிக்கு எதிராக, சங்பரிவார் கும்பலுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
மோடி வீடியோ இது வரும், லிங்க் வரும், எடுத்துக்க வேண்டியதுதான். யூடியூப்ல வந்துருங்க.
இந்த யுத்தத்திலே மக்கள் வெல்ல வேண்டும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும், மோடி அரசை தூக்கி எறிய வேண்டும்.
பிஜேபின்னு போட்டாலும் வந்துடும்.
அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும், முத்திரையிட வேண்டும்.
மோடின்னு போட்டாலும் வந்துடும்.
உங்கள் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும் என்கிற உறுதியை தந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எள்ளேரி கிழக்கு மக்களின் சின்னம், எள்ளேரி கிழக்கு மக்களின் சின்னம், எள்ளேரி கிழக்கு மக்களின் சின்னம்,
சின்ன
ரொம்ப நன்றி.
எங்க மரம் நட்டோம்ல, மரம் முளைச்சிருக்கா இல்ல? மரம் நட்டோம்ல, வளர்ந்துருக்கா? ஒன்றும் முளை இல்லையா? சரி, என்ன பண்ணலாம்? அதான் 5 அடி உயரத்தில் நடணும், பெரிய பெரிய மரம் நடணும்.
எலேரி
சரி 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 தம்பி, சீக்கிரம் வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
எலேரி எலேரி.